அந்த சா அந்த சுச்சுவேஷனை கேட்டுட்டு அப்பாவோடைய சாங் எந்த சாங் நீங்கள் எடுக்கலாம் அப்படிங்கிறத நீங்கள் சொல்லுங்க சார்.
ஓகே, நான் சொல்லணும். ஓகே, டன்.
ஆமாம் சார். ஓகே சார், முதல்ல வந்து ஒரு ஹீரோவோட இன்ட்ரோடக்ஷன் சார், மாசா. அதுக்கு என்ன பாட்டு சார் எடுப்பீங்க?
மோட்டுக்கால
பொதுவாக
பொதுவாக என் மனசு தங்கம் அந்த பாட்டு.
இப்போ வந்து ஹீரோயினை வந்து ஹீரோ பாக்
அப்படி. பட் ஆனா விஷ்ணுவர்தன் இப்படி சொல்லவே மாட்டாரு.
அவர் எப்படி சார் சொல்லுவாரு?
அவரை துடிச்சிட்டு அப்படியே குதிச்சிட்டு அப்படி you know you know this character, you know you want you want yes you
sir அப்படி பண்ணா போடியம்ல முட்டி இடிச்சுங்க சார்.
அந்த ஃபாஸ்ட்ல சொல்லணும். அப்படி அப்படி சக்க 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 அப்படி போயிட்டே இருக்கணும்.
ஓ அப்படியா? ஓ okay Yuvan bro, yeah next I can say the song, yeah okay.
ஆமா, yes.
Next வந்து பாத்தீங்கன்னா யுவன், நம்ம வந்து ஹீரோயினை வந்து ஹீரோ முதல்ல பார்க்கறாரு, என்ன டியூன் என்ன சாங்?
என்ன சாங் சொல்லணும்? அப்பா சாங் தானே. ஆஹ், நிறைய இருக்கே. ஹீரோ ஹீரோயினை பார்க்கறது ஏதோ ஹிண்ட்.
தான தந்த தான தந்த தனா அந்த மாதிரி வேணும்.
Ah yeah
இப்போ நம்ம என்டர்டைன்மெண்ட் ஆக போகுது பிளஸ். என்னது five plus O T Ts, eight hundred plus blockbuster movies, அதுவும் one plus two plus three plus multi plus லாங்குவேஜஸ்லயா? Exclusive movies, brand new web series, இன்ட்ரெஸ்டிங்கான ஷார்ட் மூவிஸ். வாவ், இதுல இவ்ளோ பிளஸ் இருக்கா? இதுல இருக்கிற ஒரே ஒரு மைனஸ், அதுவும் நமக்கு பிளஸ் தான். மத்த எல்லா ஓடிடியை விட மைனஸ் பிரைஸ்ல, அதுவும் ஒரு நாளுக்கு ஒரு ரூபாய் தான். ஓடிடி பிளஸ் டவுன்லோட் பண்ணி நான் என் சந்தோஷத்தை பிளஸ் ஆக்கிட்டேன். அப்ப நீங்க
ஓடிடி பிளஸ், இது ஆல் இன் ஒன் ஆப். உடனே டவுன்லோட் பண்ணுங்க.
ஓடிடி பிளஸ், இதுல எல்லாமே plus.
yeah, so happy to be here. நாங்கள் எல்லாருமே இந்த படத்துக்கு வந்து we've given our best. I don't want to keep uh, ஒரு ஒரு நேமாக சொல்ல வேணாம், because we have you know all of us are saying the same thing. So um, right from அந்த கதை கேட்டதுலேருந்து I knew that this film is be you know in people's heart அப்படின்றது எனக்கு தெரியும். And Atharvaa, I mean Akash has done a great job <clears throat> and Aditi also. So um, it's a, it's a heart touching film எனக்கு என்னை பொறுத்த வரைக்கும் அப்படின்னா, which will have lot of actions and everything else. And obviously me and Vishnu uh, school டேஸ்லேருந்து <laughs> ஒன்று சேர்ந்து அப்படியே பண்ணிட்டு இருக்கிறோம். It's like so happy because we understand each other's language. Uh, that is very important uh, actually. ஒரு uh, ஒரு கம்போசருக்கும் ஒரு டைரக்டருக்கும் to understanding each other's language is very important. So I'm happy to be a part of this film, and thank you, Xavier sir, for having me in this film. Thank you.
Sir thank you so much sir. ஆக்சுவலாக விஷ்ணு சார் யுவன் சார்னாலே வந்து எப்படின்னா ஃபோனும் டெம்பர் கிளாஸ் மாதிரி சேர்ந்தே இருப்பீங்க. ஸோ எப்பயுமே அந்த காம்போ வந்து பிரிக்கவே முடியாத காம்போ. அதே மாதிரி நேசிப்பாயாவும் வேற லெவலில் பாட்டெலாம் வந்துருக்கு, நம்ம கேட்டுகிட்டே இருக்கோம். உங்ககிட்ட சில கேள்விகள் மட்டும் கேட்கலாம்னு ஆசைப்பட்றேன் சார். நீங்கள் ஒரு இன்டர்வியூவில் கூட சொல்லியிருக்கிறீங்க, இந்த மாதிரி அப்பாவோட பாட்டிலேருந்து நாங்கள் வந்து எடுப்போம் அப்படின்னு சொல்லிட்டு தென்றல் வந்து பாட்டிலேருந்து தான் வந்து இதுவரை பாட்டு எடுத்தேன்னு சொல்லிட்டு. ஃபார் எக்ஸாம்பிள் நான் ஒரு விஷ்ணுவர்தன் சாராக இருக்கும்போது நான் ஒரு சுச்சுவேஷன் சொல்கிறேன், அந்த சுச்சுவேஷன் கேட்டு உங்களுக்கு அப்பாவோட பாட்டு எந்த பாட்டு எடுக்கணும் தோணுதுன்ற மாதிரி நீங்கள் சொன்னீங்கன்னா ரொம்ப சூப்பராக இருக்கும் சார்.
நான் சொல்லணுமா என்ன சாங்னு?
ஆமாம் சார், நான் ஒரு சுச்சுவேஷன் சொல்கிறேன். இப்போ இப்போ நான் தான் சார் விஷ்ணுவர்தன் சார் டேரக்டர். நான் ஒரு சுச்சுவேஷன் சொல்கிறேன், அந்த சா அந்த சுச்சுவேஷனை கேட்டுட்டு அப்பாவோட சாங் எந்த சாங் நீங்கள் எடுக்கலாம் அப்படிங்கிறத நீங்கள் சொல்லுங்கள் சார்.
ஓகே, நான் சொல்லணும். Okay, Done done.
ஆமாம் sir. Okay sir, முதல்ல வந்து ஒரு ஹீரோவோட இன்ட்ரோடக்ஷன் சார், மாசா, அதுக்கு என்ன பாட்டு சார் எடுப்பீங்க?
மொரட்டுக்கால
பொதுவாக
பொதுவாக என் மனசு தங்கம் அந்த பாட்டுங்க
இப்போ வந்து ஹீரோயினை வந்து ஹீரோ பார்க்க
இப்படி. பட் ஆனால் விஷ்ணுவர்தன் இப்படி சொல்லவே மாட்டாரு.
அவர் எப்படி சார் சொல்லுவாரு?
அவர் துடிச்சிட்டு அப்படியே குதிச்சிட்டு அப்படி you know you know this character, you know you want you want yes you
sir, அப்படி பண்ணா போடியம்ல முட்டி இடிச்சுங்க சார்.
அந்த ஃபாஸ்ட்ல சொல்லணும். அப்படி அப்படி சக்க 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 அப்படி போயிட்டே இருக்கணும்.
ஓ அப்படியா? Oh okay Yuvan bro, yeah next I can say the song, yes.
ஆமா, yes.
Okay next வந்து பாத்தீங்கன்னா யுவன், நம்ம வந்து ஹீரோயினை வந்து ஹீரோ முதல்ல பார்க்கறாரு, என்ன டியூன் என்ன சாங்?
என்ன சாங் சொல்லணும்? அப்பா சாங் தானே. நிறைய இருக்கே. ஹீரோ ஹீரோயினை பார்க்குறது ஏதோ ஹிண்ட்.
தான தந்த தான தந்த தனா அந்த மாதிரி வேணும் சார்.
ஆ யா யா தென்றல் வந்து தீண்டும் போது யா
நானே டபுள் ஆக்ஷன். சூப்பர் சார். இப்போ வந்து ஹீரோவும் ஹீரோயினும் லவ் சொல்ல போறாங்க சார். இந்த லவ் சொன்னோன்னா ஒரு பாட்டு என்ன பாட்டு உங்களுக்கு தோணும் சார்?
கொடியிலே மல்லிகைப்பூ.
Super sir. இப்போ வந்து ஹீரோக்கு பிடிக்கல சார். ஆ சூப்பர் சார். இப்போ வந்து ஹீரோயின் வந்து ஹீரோ வேணான்னு சொல்லிடுறாங்க. அப்போ லவ் ஃபெயிலியர் பிரேக்கப்ல என்ன பாட்டு சார்?
பிரேக் அப்பா தளபதியா? ஆ, what song what song help me. தல ஆ சுந்தரி கண்ணால் ஒரு சேதி.
சுந்தரி கண்ணால் ஒரு சூப்பர் சார். லாஸ்டா ஒரு டூயட் சார்.
டூயட் எப்படி? ஃபாஸ்ட் டூயட்டா ஸ்லோ டூயட்டா?
சார் ஸ்லோவில் ஒன்று சொல்லலாம், ஃபாஸ்ட்ல ஒன்று சொல்லலாம் சார்.
ஓ, ஃபாஸ்ட்ல என்ன சொல்லலாம்? அடியே உன நெல்லு நான் நிக்காதடி. அப்புறம் நான் தேடும் செவ்வந்தி போகுது.
Super sir, super sir. ரொம்ப நன்றி சார் கேட்டோடனே சொன்னதுக்கு.
Thank you.
ஆக்சுவலாக ஒவ்வொரு ஸ்டேஜ்லையும் பார்த்துட்டு இருக்கோம், உங்கள் மியூசிக் சென்ஸ் எந்த அளவுக்கு இம்ப்ரூவ் ஆகிட்டு இருக்கோ அதே மாதிரி உங்க காஸ்டியூம் சென்ஸும் வேற லெவலில் இம்ப்ரூவ் ஆகிட்டு இருக்கு சார். ஏன்னா நிறைய வீடியோஸ்லாம் பார்க்குறேன் சார். யுவன் சார் அவுட்ஃபிட் அப்படின்னு சொல்லி shirt eight ninety nine, pant four ninety nine, shoe three ninety nine அப்படின்னு சொல்லிட்டு அப்படி கோடு போட்டே போடுறாங்க சார்.
Oh,
அந்த அளவுக்கு ட்ரெண்டியாக காஸ்டியூம்லாம் பண்ணுறீங்க சார். சூப்பராக இருக்கு sir.
thank you.
So மற்ற படத்துலேருந்து பாடியாச்சு, நம்ம படம் nesippaya பொங்கலுக்கு வருது, அதுலேருந்து ஒரு பாட்டை நீங்கள் பாடினீங்கன்னா சூப்பர் சார்.
Done, பாடிடுவோம்.
ஒரு மிகப்பெரிய கைத்தட்டல் கொடுத்தலாம் நம்மளுடைய Music director Yuvan Shankar Raja sir அவர்களுக்கு.
This is actually one of my favourite song, I think. இந்த படத்தில் கம்போஸ் பண்ண ஃபர்ஸ்ட் சாங் கம்போஸ் பண்ணது. So like, hope you guys like it.
தோணுது. But yeah, thank you. First of all, Nesippaya வந்து எனக்கு ஆல்மோஸ்ட் ஃபர்ஸ்ட் ஃபிலிம். ஏன்னா இதுக்கு முன்னாடி நான் நடித்த படத்துலலாம் மிஞ்சி மிஞ்சி போனால் ஒரு முப்பது செகண்ட் வந்திருப்பேன். சரத் சார் நான் உங்க கூட நடிச்சிருக்கேன், அது உங்களுக்கே தெரியுமான்னு எனக்கு தெரியாது. அதனால இதுதான் என்னோட லைக் அஃபிஷியலி எனக்கு ஒரு டெபு மாதிரி. So Vishnuvardhan sir, thank you so much இந்த படத்தில் நான் சூஸ் பண்ணி நடிக்க வச்சதுக்கு. And Sneha and Akash bro and Xavier sir, thank you sir. நடிக்க வச்சது இல்லாமல் என்னை நம்பி மேடையிலலாம் ஏற்றிருக்கீங்க. சரத் சார்லாம் பேசின ஆடியோ லான்ச்ல நானும் பேசணும்னு நினச்சது பேசுறேன்றது எனக்கு வந்து ஒரு மிகப்பெரிய விஷயமா இருக்கு. Thank you, thank you so much bro.
Thank you so much bro. நீங்கள் சரத் சார் கூட நடிச்சது ரொம்ப ஆசைன்னு சொன்னீங்க. ஸோ எனக்கும் ரொம்ப ரொம்ப ஆசை, எப்படியாவது நெக்ஸ்ட் ஜென்மத்தில் இந்த பேரலல் யூனிவர்ஸ்னு ஒன்று சொல்கிறாங்க இப்போ, அதே மாதிரி சரத் சார் கூட அந்த அர்ஜுனா அர்ஜுனா பாட்டுக்கு நான் நமிதா மேடம் கேரக்டர் பண்ணணும், சார் அந்த கேரக்டர் பண்ணணும்னு ஆசைப்படுறேன். ஸோ சரத் சார் அடுத்த ஜென்மத்தில் பேரலல் யூனிவர்ஸில் நிறைய சொல்லிட்டு இருக்காங்க, உங்க கூட ஏய் படத்துல அர்ஜுனா அர்ஜுனா பாட்டை நமிதா கேரக்டர்ல நான் பண்ணணும்னு ஆசைப்படுறேன். ஸோ நீங்க மனசு வச்சா முடியும். சிவானா சூப்பரா இருக்கும். அதிதி சங்கர் மேடம் செமையா இருக்கும். Thank you so much madam. Thank you.
அதே மாதிரி ப்ரோ, நான் அடுத்த ஜென்மத்தில் நமிதா மேம் நமிதா மேமா இருக்கணும், சரத் சார் பதிலாக நான் இருக்கணும்னு ஆசைப்படுறேன் அதே பாட்டில். ஸோ எல்லாமே நடக்கும், நம்ம ஆண்டவனை ப்ரே பண்ணிக்கலாம். ஒரு ஜோக்கு ஒரு ஜோக் போட்டாச்சு, நம்ம வேலை அவ்வளோதான்.
இல்ல ஓகே, சேர்ந்து பிரிச்சு காமெடி பண்ணிப்போம். ஸோ பிரதர், ஆக்சுவலாக நீங்க நிறைய மியூசிக் டைரக்டர் பாடல்கள்லாம் நீங்க வந்து அது எப்படி மேக் பண்ணிருப்பாங்க நீங்க வீடியோவில் போட்டிருப்பீங்க.
ஆமாம், ம்
ஸோ இங்கேயும் யுவன் சார் இருக்காங்க. ஸோ சாரும் நிறைய பாட்டுலாம் போட்டிருக்காங்க.
ஹலோ சார்.
ஸோ
இல்லை, நான் நடிக்கிற படத்தில் இருக்கிற பாட்டே நானே கிண்டல் பண்ணால் நல்லா இருக்காதுன்னு ஆ பண்ணியிருக்கேன்.
இல்ல வே வேற படங்கள் பாட்டா கூட இருக்கலாம்.
யுவன் சார் வந்து கோட்டு படத்துல வந்து ஒரு பாடல் நாங்கள் கிண்டல் பண்ணியிருக்கோம். பா பார்த்துருக்கீங்களான்னு தெரியல, பார்க்கல, பாருங்க சார், அப்புறமா டைம் கிடைக்கும் போது பாருங்க, நல்லா இருக்கும்னு நம்புறேன். Yes bro. And இந்த படம் நடிச்சது வந்து எனக்கு ரொம்ப பெரிய எக்ஸ்பீரியன்ஸ். விஷ்ணு சார் பற்றி நான் ஒரு சின்னதாக ஒன்றே ஒன்று சொல்லிக்கிறேன். எனக்கு என்னன்னா, ஒரு புது ஆக்டராக நான் செட்டு போகும்போது எல்லாருமே சீனியர்ஸாக இருந்தாங்க. அதுவும் விஷ்ணு சார் வந்து ஒரு பில்லாலாம் ஹிட்டு கொடுத்த டேரக்டர் படத்தில் நான் போய் ஒர்க் பண்ணும்போது என் எவ்வளோ பேசுவாங்கன்னு தெரியாது. அண்ட் உங்களுக்கு தெரியும், நம்ம யூடியூப்லேருந்து சினிமாக்குள்ள வரும்போது இப்போ நம்ம பெரிய ஆளா இல்லையா, இங்கே நம்மளை மதிப்பாங்களா இல்லையான்ற ஒரு கன்ஃபியூஷன்லேயே இருக்கும். சரி சார் எப்படி ஹேண்டில் பண்ணும்போது அதிக பிரசங்கத்தனமாக எதையுமே பண்ணிடக்கூடாதுன்னு வாயை மூடிட்டு இருந்தேன். பட் எனக்குமே அவ்வளோ ஒரு ஸ்பேஸ் கொடுத்து, எனக்கு ஒரு ஷார்ட் நல்லா ஞாபகம் இருக்கு, நடிச்சிட்டு இருக்கோம் சார் டைரக்ட் பண்ணும், நீ வெறுமை இவ்வளோண்டு பண்றான்னு சொல்லிட்டு விட்டுருந்தா நான் பண்ணியிருப்பேன். பட் அப்படி இல்லாம விக்ரம் இந்த ஷார்ட்ல நீங்க இப்படி தான் பண்ணணும், ஏன்னா இதுக்கு முன்னாடி இது நடந்திருக்கு, இதுக்கப்புறம் எடிட்ல நான் இதை இப்படி தான் யூஸ் பண்ண போறேன், கதையில இருந்து நடக்குதுன்னு எனக்கு கிட்டத்தட்ட அது ஒரு தேர்ட்டி செகண்ட் பர்ஃபார்மன்ஸுக்கு சார் ஒரு டென் மினிட்ஸ் எக்ஸ்பிளனேஷனே கொடுத்திருந்தாரு. So thank you sir for making me feel so comfortable.
And yeah, once again thanks for the opportunity guys. Thank you, thank you, thank you so much sir.
Thank you so much bro. Thanks thank you.
Thank you, thank you.
We are also very, very happy to have you here.
Yeah.
Uh, so share a few words about Nesippaya. How uh, happy are you to have been a part of this project?
Uh, I'm just happy that uh, Vishnu sir somehow believed in me <laughs> and thought that I could pull it off in Tamil. நான் ரொம்ப கஷ்டமா வேலை பண்ணிட்டேன்.
இருந்துச்சு. Wow.
Uh, என் தமிழ் அவ்வளோ நல்லா இல்லை, but uh, with the help of Vishnu sir, who was very patient and gave me my lines in advance, and uh, Neelam sir, who, who helped me every day with the lines, uh, நான் manage பண்ணிட்டேன்.
Okay. Manage பண்ணிட்டீங்க.
<laughs>
தமிழ்ல கூட நீங்களே டப் பண்ணீங்க அப்படின்னு சொன்னாங்க. How hard was it for you to dub in Tamil?
Very hard. Ask Vishnu sir how hard it was for him <laughs> to listen to my Tamil.
Okay, thank you. Thank you so much, ma'am.
Thank you.
Yeah.
It's a pleasure to be here.
இப்போ உங்க என்டர்டெயின்மெண்ட் ஆக போகுது plus five plus O T T, eight hundred plus blockbuster movies, one plus two plus three plus multi plus languages, exclusive movies, brand new web series, இன்ட்ரெஸ்டிங்கான ஷார்ட் மூவிஸ், இப்படி நிறைய plus. Wait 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 wait, இதுல மைனஸ் ஒரு விஷயமும் இருக்கு. மத்த எல்லா ஓடிடிஸை விட மைனஸ் பிரைஸ்ல ஒரு நாளைக்கு ஒரு ரூபாய் மட்டும்தான். உங்க சந்தோஷத்தை பிளஸ் பண்ண போற ஓடிடி பிளஸ் இப்ப உங்க கையில. உடனே டவுன்லோட் பண்ணுங்க.
ஓடிடி பிளஸ் இது ஆல் இன் ஒன் ஆப். உடனே டவுன்லோட் பண்ணுங்க.
என்டர்டெயின்மெண்ட்டை பிளஸ் பண்ணுங்க ஓடிடி பிளஸோட.